அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி வீடியோவில் வந்து எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டிலே மிகவும் உயரமாக இருக்கக்கூடிய ஒரு 15 கோவிலை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய கோவில் எந்த கோவில் அப்படின்னா, சங்கரன் கோவில் பகுதியில் இருக்கக்கூடிய சங்கர நாராயணர் கோவில் தான். இந்த கோவிலோட கோபுரத்தோட அடி எவ்வளோ இருக்குன்னா, அதாவது உயரம் 125 அடி இருக்குது. இதுக்கு அடுத்து வந்து எந்த கோவிலை பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி கோவில் தான். இந்த கோவிலோட கோபுரம் எத்தனை அடி இருக்குது அப்படின்னா, சுமார் 127 அடி இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய கோவில் எந்த கோவில் அப்படின்னா, ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய ராமநாத சுவாமி கோவில் தான். இந்த கோவிலோட கோபுரம் எத்தனை அடி இருக்குது அப்படின்னா, 126 அடி இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய கோவில் எந்த கோவில் அப்படின்னா, திருச்சியில் இருக்கக்கூடிய திருவானைக்கால் கோவில் தான். இந்த கோவிலோட கோபுரம் எத்தனை அடி இருக்குது அப்படின்னா, 128 அடி இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய கோவில் எந்த கோவில் அப்படின்னா, தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய குடந்தை கும்பேஸ்வரர் ஆலயம் தான். இந்த கோவிலோட கோபுரம் எத்தனை அடி இருக்குது அப்படின்னா, 128 அடி இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய கோவில் எந்த கோவில் அப்படின்னா, கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய தாணுமலையான் கோவில் தான். இந்த கோவிலோட கோபுரம் எத்தனை அடி இருக்குது அப்படின்னா, 134 அடி இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய கோவில் எந்த கோவில் அப்படின்னா, சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய நடராஜர் கோவில் தான். இந்த கோவிலோட கோபுரம் எத்தனை அடி இருக்குது அப்படின்னா, 140 அடி இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய கோவில் எந்த கோவில் அப்படின்னா, தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய சாரங்கபாணி கோவில் தான். இந்த கோவிலோட கோபுரம் எத்தனை அடி இருக்குது அப்படின்னா, 147 அடி இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய கோவில் எந்த கோவில் அப்படின்னா, மன்னார்குடியில் இருக்கக்கூடிய ராஜகோபால சுவாமி கோவில் தான். இந்த கோவிலோட கோபுரத்தோட உயரம் எத்தனை அடி இருக்குது அப்படின்னா, 154 அடி இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய கோவில் எந்த கோவில் அப்படின்னா, மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் தான். இந்த கோவிலோட கோபுரம் வந்து எத்தனை அடி இருக்குது அப்படின்னா, 170 அடி இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய கோவில் எந்த கோவில் அப்படின்னா, ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கக்கூடிய ஆண்டாள் கோவில் தான். இந்த ஆண்டாள் கோவிலோட கோபுரம் எத்தனை அடியில் இருக்குது அப்படின்னா, 174 அடியில் இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய கோவில் எந்த கோவில்னா, தென்காசியில் இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் ஆலயம் தான். இந்த ஆலயத்தோட கோபுரத்தோட அடி எத்தனை அடி இருக்குது அப்படின்னா, 178 அடி இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய கோவில் எந்த கோவில் அப்படின்னா, தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய பிரகதீஸ்வரர் ஆலயம் தான். இந்த ஆலயத்தோட பார்த்திங்கன்னா கோபுரம் எத்தனை அடி இருக்குது அப்படின்னா, 216 அடி இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய கோவில் எந்த கோவில் அப்படின்னா, திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர் கோவில் தான். இந்த கோவிலோட கோபுரம் எத்தனை அடி இருக்குது அப்படின்னா, 217 அடி இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய கோவில் எந்த கோவில் அப்படின்னா, ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாதர் கோவில் தான். இந்த ரங்கநாதர் கோவிலோட கோபுரம் எத்தனை அடி இருக்குன்னா, 236 அடி இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நீங்கள் ஒரு லைக்கை பண்ணி விட்ருங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேஷனாக இருக்கும்.